அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அன்பும் மேலான கருணையும் நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக. நம் உயிரிலும் மேலான சையதுல் பஷர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரின் அன்பையும் பண்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு ரஹ்மான் நாம் யாவருக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிம்கள், மோமின்கள், ஜமாத்தார்கள், இங்கே வருகை வந்துள்ள தாய்மார்கள், சகோதரிகள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வல்ல அல்லாஹ் தஆலா உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை நசீபாக்குவானாக. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை நல்ல முறையில் பின்பற்றி வாழ்ந்து கலிமா ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா நாவினாலும் கல்வினாலும் முடிந்த வண்ணமாக சிரித்த வண்ணமாக அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இந்த மீலாது விழாவை மிக சிறப்பான முறையில் 15 ஆண்டுகாலுக்கு மேலாக தலைமையேற்று நடாத்தக்கூடிய, நம்ம ஊருக்கு தலைமை இமாமாக இருக்கக்கூடிய, எல்லோருக்கும் ஒரு தலையாய் விளங்கக்கூடிய நம்முடைய வழிகாட்டின் தந்தை அல்லாமா மௌலானா அல்ஹாஜ் ஏ முகமது இஸ்மாயில் பாக்கவி ஹசரத் அஹமத் பரக்காத்து மற்றும் இந்த மதரசாவினுடைய ஸ்தாபகர் நிர்வாக பெருமக்கள், நெய்தூர் நெய்வாசல் பாபா நகர் நிர்வாக பெருமக்கள், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சங்கைக்குரிய சிறப்பு விருந்தினர் மற்றும் சங்கைக்குரிய உஸ்தாதுமார்கள், தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ செல்வங்கள், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய இதயம் கணித்த சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு வருடமும் நமக்கு மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரி எல்லா மக்களுக்கும் நல்ல முறையில் அந்த விளக்கங்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய இஸ்லாத்தையும் ஈமானையும் புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு உயிரோட்டமான கருத்துக்களை நமக்கு தந்திருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் மீலாது நபி விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த மீலாது நபி விழாவை ஒரு முகம் கொண்டாடுமேயானால் இன்னொரு முகம் நாம் எல்லோரும் சிந்திக்கப்படக்கூடிய ஒரு செய்தி இருக்கின்றது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் இருந்து பிரியக்கூடிய நேரம், அதுவும் இந்த நேரம்தான், அவர்கள் பிறந்த தினமும் இந்த தினம்தான். இந்த இரண்டு விஷயங்களை நாம் அதிகமாக பார்ப்பது பிறந்த தினம், அவர்களுடைய வஃபாத்துடைய நேரங்களிலே அண்ணல் பெருமானார் நமக்கு சில செய்திகளை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழக்கூடிய காலகட்டம், வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய உதிரம், ரத்தம், வாழ்க்கை, வாழ்வியல், பொருளாதாரம், உறவுகள், உற்றார், நண்பர்கள் எல்லாம் இந்த உலகத்தினுடைய மார்க்க இஸ்லாத்திற்கு அர்ப்பணித்து மட்டுமல்லாமல் அர்ப்பணிக்க சொன்ன ஒரு பெரிய பெரிய தலைவர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சமுதாயத்திலே ஒரு நாம் எல்லாம் இன்று சமுதாயத்தில் நல்ல முறையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான ஃபர்லான அமல், சுன்னத்தான அமல், இபாதத், நம்முடைய திக்ர், நம்முடைய ஃபிக்ர், இப்படி எல்லா விதமான அமல்களையும் நமக்கு அழகான முறையில் கற்றுத்தந்து நல்ல முறையில் வழிகாட்டி தந்த ஒரு மிகப்பெரிய தந்தை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவருடைய கடைசி நேரம் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நேரம், சமுதாயம் இருளக்கூடிய நேரம், அமீரகமே இருளக்கூடிய ஒரு நேரம் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இறுதி நேரம் தான். அந்த இறுதி நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்தை முடித்துவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லத்துக்கு வருகின்றார்கள். வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, ஆயிஷா, எனக்கு கடுமையான தலைவலியாக இருக்கின்றது. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவழைத்து அழைத்து சென்று அமர வைத்தார்கள். அங்கிருந்த மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா, அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எல்லாம் சேர்ந்து அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எல்லா மனைவிமார்களும் சேர்ந்து பணிவிடை செய்வதற்காக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திற்கு வந்துவிட்டார்கள். அத்தருணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான தலைவலி, கடுமையான தலைவலியின் மூலியமாக காய்ச்சல். கடைசி வாரம் நம்ம ரபீல் அவருடைய பிறை 4ற்கு மேலாக உள்ள தினங்கள், கடைசி வாரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டு கடுமையான முடியாமல் அவதிப்பட்டு நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து அவர்கள் கடுமையான வேதனைப்பட்டு மட்டுமல்லாமல் ரொம்ப கவலையோடு இருந்தார்கள். ஒரு உம்மத் என்ன சிரமத்துக்கு நிலைமை ஆகப்பட்டு விடுமோ, ஒரு உம்மத்தின் நிலைமை எப்படி இருக்குமோ என்று கவலை ஒரு பக்கம், அவருடைய உடம்பிலே நோய் ஒரு பக்கம், அவருடைய வேதனை இன்னொரு பக்கம் இருக்கும் பொழுது எல்லா நேரத்திலும் உம்மத்தை பற்றி சிந்தித்து மட்டுமல்லாமல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து அவர்களை போர்வை போட்டு அவர்கள் மூடிக்கொண்டு படுத்துகிறார்கள். அவர்கள் அணிந்த ட்ரெஸ், அதற்கு மேல் உள்ள ஆடை, அதற்கு மேல் உள்ள பெட்ஷீட் அளவுக்கு கடுமையான வெப்பம்.
இதை பார்த்து அபீ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடோடி வந்து அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், என்ன யா அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், அண்ணல் பெருமானாருக்கு வந்த நோய், அண்ணல் பெருமானாருக்கு வந்த தலைவலி, அண்ணல் பெருமானாருக்கு வந்த காய்ச்சல் எனக்கு வரட்டும், அதன் மூலியமாக நான் மௌத்தாகின்றேன். ஆனால் அண்ணல் பெருமானாருக்கு நல்ல முறையிலே ஹயாத்தையும் ஆஃபியத்தையும் சிகத்தையும் கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று அபீ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ கேட்டார்கள். நாட்கள் ஓடோடி கொண்டிருக்கின்றது. சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரை பார்க்க வருகிறார்கள். ஒவ்வொரு சஹாபியும் பெருமானாரை பார்த்து பார்த்து கவலையோடு அழுகின்றார். அல்லாஹ்விடத்திலே, ரப்பே, இவருடைய உம்மத்தின் தலைவர், எல்லா மக்களுக்கும் தலைவலி வரும், நோய் வரும், ஓதி சிஃபா செய்வார்கள், துஆ செய்வார்கள், அவர்களுக்காக இரக்கம் காட்டுவார்கள். கருணையில் உருவான ஹாத்தம நபிக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா என்று எல்லா சஹாப பெருமக்களும் தேம்பி தேம்பி அழுகின்றார்கள். அவருடைய உலகம் அப்படியே இருண்டு போகக்கூடிய நேரங்கள் எல்லாம் அவர்கள் எல்லாம் கவலையோடு பெருமானார் பக்கத்தில் உட்கார்ந்த நேரத்திலே கடைசி நாள் வந்து கொண்டிருக்கிறது. வரும்பொழுது அதிகாலை இஷாவுடைய நேரம், இஷாவுடைய நேரத்திற்காக பெருமானார் தொழ செல்ல வேண்டும். தொழுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் பொழுது அவர்களால் எழுந்திருக்க முடியவில்லை, அவர்களால் உட்கார முடியவில்லை, அவர்களால் பேச முடியவில்லை, நடக்க முடியவில்லை, செய்திகள் பரப்ப முடியவில்லை. பெருமானார் எழுந்திருக்க முடியாமல் சிரமப்பட்டு எழுந்து அவருடைய தலையின் மேலே தண்ணீரை குளிர்ந்த நீரை கொண்டு ஊற்றுகின்றார்கள். ஊற்றிய பின்பு அப்படியே மயக்கம் கொள்கிறார்கள். திரும்ப ஊற்றுகிறார்கள், திரும்ப மயக்கமாகிறார்கள், திரும்ப ஊற்றுகிறார்கள், திரும்ப மயக்கமாகிறார்கள். இப்படியே தண்ணீர் ஊற்ற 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 அவர்கள் மயக்கமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் கவலையோடு அழுதார்கள். பெருமானாருக்கு இந்த நிலைமையா, பெருமானாருக்கு இவ்வளவு பெரிய வேதனா என்று எல்லா சஹாபி பெருமக்களும் கவலையோடு அழுதார்கள். அந்த நேரத்தில் இஷாவுடைய தொழுகைக்காக செல்லும் பொழுது முடியாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழுவதற்காக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே அழைப்பு கொடுக்கின்றார்கள். உடனே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன வார்த்தை, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தையோ பலகீனமானவர்கள், அவர்கள் உங்களை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றார்கள், கவலையோடு இருக்கின்றார்கள். எப்படி யா ரசூலல்லாஹ் உங்களை முஸல்லாவில் நின்று தொழுவார்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன மாத்திரத்திலே உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்துக் கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைப்பதற்காக ஹப்ஸாவை ஏவுகிறார்கள். உடனே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், அவருடைய உள்ளம் ரொம்ப லேசாக இருக்கின்றது யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக துஆ செய்த வண்ணமாக இருக்கின்றார்கள், உங்களை நினைத்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கின்றார்கள், அவர்களால் தொழ வைக்க முடியாது யா ரசூலல்லாஹ். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏவும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெண்மக்களை போல நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்ல வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது சஹாபா பெருமக்கள் எல்லாம் அவர்களெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸல்லாவிலே அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது அந்த சத்தம் பெருமானாருக்கு கேட்டது. என்னுடைய ஹபீப் அபூபக்கர் இல்லாமல் அங்கே யார் தொழ வைக்கின்றார்? அவர்கள் அந்த முஸல்லாவிலிருந்து விலக்க வையுங்கள், அங்கே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகிறார்கள். மறுநாள் காலை ஃபஜ்ர் வருகின்றது. 17 வக்துகள், கிட்டத்தட்ட மூன்றே மூன்று நாட்கள் பெருமானார் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரம் 3 நாட்கள் 17 வக்து கடைசி நேரம் ஃபஜ்ருடைய நேரம் வருகிறது. ஃபஜ்ருடைய நேரம் வந்த பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக செல்லுகிறார்கள். செல்லும் பொழுது அவர்களால் முடியவில்லை. உடனே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து அண்ணல் பெருமானார் இரண்டு தோள்களை, இரண்டு தோள் போட்ட உசாமா தோளுடைய ஒரு கையும் அண்ணல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் மீது ஒரு கையும் வைத்த வண்ணமாக கால் தேய்ச்சி கொண்டு அப்படியே முஸல்லாவுக்கு செல்கிறார்கள். நாம் எல்லாம் இன்று தொழுகையிலே பலகீனமாக இருக்கின்றோம், நாம் எல்லாம் தொழுகை விட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் பெருமானார் மௌத்துடைய நேரம் அவர்களால் முடியவில்லை, உடம்பு சரியில்லை, எழுந்திருக்க முடியவில்லை, பேச முடியவில்லை, இருக்க முடியவில்லை, நடக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு தோள் மீது கை போட்ட வண்ணமாக அவர்களுடைய கால் உரசுகிறது. கால் உரசும் பொழுது மண்ணெல்லாம் தேய்கிறது, காலுடைய அடையாளம் பூமியிலே தெரிகிறது. அப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் வந்து தெரிந்த மாத்திரத்திலே உடனே அபூபக்கர் எல்லாம் பின்னாடி விலகுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து வைக்கிறார்கள். முகப்பீராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கின்றார்கள். இருந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்துவிட்டு மெம்பரில் உட்கார்ந்து கடைசி நேரத்திலே சமுதாயத்திற்கு, சஹாபா பெருமக்களுக்கு, நமக்கு பெருமானார் சொன்ன செய்திகளை வசியத் செய்கிறார்கள். எழுந்து கொண்டு அந்த மெம்பரில் உட்கார்ந்து விட்டு அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்திலே கேட்கிறார்களா, நான் யாருக்கேனும் ஏதேனும் தீங்கு செய்திருக்கின்றேனா? நான் யாருக்கேனும் ஏதேனும் கடன் கொடுத்திருக்கின்றேனா? நான் யாருக்கேனும் ஏதேனும் தவறு எடுத்திருக்கின்றேனா? யாருடைய மனஸ்தாபத்தால் பெற்றிருக்கின்றேனா என்பதாக அண்ணல் பெருமானார் மேடையிலே உட்கார்ந்து எல்லா சஹாபா பெருமக்களை மத்தியிலே கேட்கும் பொழுது அங்கிருந்த ஒரு சஹாபி எழுதி கொண்டு, யா ரசூலல்லாஹ், என்னிடத்துல ஒரு 3 திர்ஹம் வாங்கினீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி அந்த 3 திர்ஹமுடைய கடனை அடைக்க சொன்னார்கள். பின்பு ஒரு பெண்மணிக்காக துஆ செய்ய சொன்னார்கள். மெம்பர் படியில இருந்து இறங்கி நம்முடைய உம்மத்திற்காக, சமுதாயத்திற்காக சஜிதாவை மண்டியிட்டு பெருமானார் துஆ செய்தார்கள். பின்பு உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொண்டு, யா ரசூலல்லாஹ், என்னை அடித்தீர்கள் யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னை ஒரு முறை யாரும் இல்லாத நேரங்களில் அடித்தீர்கள் யார சொல்லலாம், அதே போல் நான் உங்களை அடிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் எல்லாம் துடி துடியாக துடித்து விட்டார்கள். பெருமானாருக்கோ உடம்பு முடியவில்லை, அவரால் இருக்க முடியவில்லை. அப்பேற்பட்ட நேரத்திலே உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் மீது அடிப்பதற்காக சொன்ன உடனே சஹாபாக்கள் எல்லாம் கடுமையாக கவலைப்பட்டார்கள். ஒரு பக்கம் எங்களை அடியுங்கள், எங்களை அடியுங்கள் என்பதாக ஒவ்வொரு சஹாபியும் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத மனிதன், இந்த உலகத்திற்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருந்த தலைவர் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து எங்கே அடித்தீர்கள், எங்கே அடிக்க என்பதற்காக தனிப்பட்ட ஒரு அறையிலே வாங்க யா ரசூலல்லாஹ், அங்கே நான் உங்களை அடிக்க வேண்டும், அதுவும் சட்டை இல்லாமல் அடிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே பெருமானார் சட்டையை கலற்றுகிறார்கள். அந்த நேரத்தில் உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவருடைய நுபுவத்துடைய முதுகிலே முத்தமிட்டு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மேனியும் உங்களுடைய மேனியையும் ஒட்ட வேண்டும், இரு மேனிகளும் நாங்கள் நல்ல முறையில் ஒட்டி பெருமானுடைய உடம்பு என் மீது பட வேண்டும் யா ரசூலல்லாஹ், அதுதான் எனக்கு ஆசை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது பெருமானார் கேட்ட துஆ, இந்த உகாஷாவிற்கு நரகத்தை ஹராமாக்கி யா அல்லாஹ், இந்த உகாஷாவிற்கு நரகத்தை ஹராமாக்கி யா ரசூலல்லாஹ் யா அல்லாஹ் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுவிட்டு மெம்பரில் இருந்து வெளியே வருகிறார்கள். வந்து அவர்களால் ரொம்ப முடியவில்லை, கடுமையான இன்னும் நோய் அதிகமாகிறது. அப்பொழுது சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களாம், இந்த நபிமார்களுக்கு 40 மடங்கு நோய்கள் அதிகமாகும். ஒரு மனிதனுக்கு ஒரு மடங்கு என்றால் நபிமார்களுக்கு 40 மடங்கு வேதனை இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன மாத்திரத்திலே அந்த இடத்திலே அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடுகிறார்கள். திரும்ப பெருமானாரை பார்க்கிறார்கள், ரூமிலே செல்லுகிறார்கள், திரும்ப பார்க்கிறார்கள், திரும்ப ரூமுக்கு செல்கிறார்கள், திரும்ப பார்க்கிறார்கள். பெருமானார் நோயால் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அன்னை சஃபியாவை அழைத்து, சஃபியா வேண்டாம் வேண்டாம், நீங்கள் அல்லாஹ்வுடைய துஆ கேட்க வேண்டாம், அந்த வேதனை உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் மௌத்தாக வேண்டாம், அந்த வேதனை எனக்கு மட்டும் போகட்டும், எனக்கு என்னுடைய அந்த வேதனை எனக்கு மட்டும் சிபாவாக இருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுடைய துஆ கேட்காதீர்கள் என்பதாக அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசியத் செய்தார்கள். பின்பு கடைசி நேரம், அதிகாலை திங்கட்கிழமை காலை ஃபஜ்ருடைய நேரம், அபிரகமே இருந்து போகக்கூடிய நேரம், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிச்சிட்டு காலைல ஃபஜ்ருக்கு உள்ள தொழ போறாங்க. தொழுது போகும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுட்டே சந்தோஷமாக போறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பரஸ்பரம் பேசிக் கொள்கிறார்கள். பெருமானாருக்கு ஆஃபியத் ஆகிவிட்டது, சிகத் ஆகிவிட்டது, அவர்கள் நல்ல முறையில் இருக்கிறார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு பரஸ்பரம் பேசும் பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் அனுபவத்தில் சிறந்தவர் சொன்னார்களாம், இருண்டு போகக்கூடிய வெளிச்சம் பிரகாசமாக இருக்கிறது என்பதாக பெருமானாருடைய மௌத்துடைய செய்தி அவர்களுக்கு நிகழ்த்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்த பின்பு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே மடியிலே படுத்த வண்ணமாக கடுமையான நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிஸ்வாக் செய்கிறார்கள். அந்த மிஸ்வாக்கை பார்த்துவிட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே அந்த மிஸ்வாக் செய்ய வேண்டும், கடைசி மௌத்துடைய நேரம், அந்த நேரத்தில் சக்கராத்துடைய நேரம் வந்துவிட்டது, அந்த நேரத்தில் தொழுகையை அவர்கள் நிறைவேற்றாமல் இல்லை, மிஸ்வாக் சுன்னத்தை நிறைவேற்றாமல் இல்லை. அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கை கொண்டு சுத்தம் செய்துவிட்டு இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூன்று மலக்குமார்கள் வருகிறார்கள். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்களாம், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மௌத் உங்களுடைய ரூஹை கைப்பற்றுவதற்காக என்னை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றார், உங்களுடைய ரூஹை நான் கைப்பற்றலாமா என்று கேட்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுது விட்டார்கள். அங்கிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாரை பார்க்க வேண்டும் என்று கலா நேரமும் அப்படியே ஆசை வண்ணமாக இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்த பொழுது அவர்களும் தேம்பி தேம்பி அழுதார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூஹு கைப்பற்றப்படுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அபிரகமே இருண்டு போய் எல்லா சஹாபா
إنا لله وإنا إليه راجعون.
பெருமக்களும் அப்படியே அவர்கள் எல்லாம் ரொம்ப திகைத்த வண்ணமாக அழுத வண்ணமாக இருந்தார்கள். அந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்துக்கு நல்ல செய்தி சொன்னார்கள். எல்லா நேரமும் தொழுகையை விட்டு விடக்கூடாது, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எந்த மௌத்துடைய நேரம் வந்தாலும் தொழுகையை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது, சுன்னத்தை விட்டுவிடக் கூடாது, பொறுமையாக இருக்க வேண்டும், பொறாமைப்படக்கூடாது, முகஸ்துதி படக்கூடாது, யாரின் மீது வஞ்சிக்க கூடாது என்பதாக கடைசி மௌத்துடைய நேரத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்துக்கு நசீஹத் செய்துவிட்டு நல்ல முறையில் நம்மளை விட்டு அவருக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தார்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை நல்ல முறையில் படித்து அவர்கள் சொன்ன செய்த எல்லா விதமான அமல்களையும் பின்பற்றி நல்ல முறையில் கலிமா ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா கல்வினாலும் நாவினாலும் முடிந்த வண்ணமாக மூத்தாகக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. கடைசி வரைக்கும் இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இதுக்கு யாரெல்லாம் சீரணி மற்ற எல்லா வித காரியங்களும் உதவி செய்கிறார்களோ அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய எல்லா விதமான நல பரக்கத்திலையும் அல்லாஹ் தந்த புரிவானாக. நல்ல துவாவோடு உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்த வண்ணமாக என்னுடைய வார்த்தை நிறைவுபடுத்துகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.